உங்களோட மொபைல் ஸ்லோவாக இருக்கா அடிக்கடி ஹேங் ஆகுதா ரொம்ப சீக்கிரமாக சார்ஜ் குறஞ்சிக்கிட்டே இருக்கா அப்போ நான் சொல்கிற இந்த செட்டிங்ஸை உங்கள் ஃபோனில் நீங்கள் சேஞ்ச் பண்ணி பாருங்கள் கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட் தான் கிடைக்கும் அதுக்கு முன்னாடி நான் சொல்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாகவே தெளிவாக கேளுங்க தெளிவாக கேட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸு இல்லைனா யாராவது பக்கத்தில் இருக்க உங்கள் மொபைலை வாங்கிட்டு இந்த வீடியோவை அதில் ஓட விட்டுட்டு நீங்கள் அதே மாதிரி செட்டிங்ஸை உங்கள் ஃபோனில் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட மொபைலும் ஸ்பீடாக இருக்கும் சார்ஜும் சீக்கிரமாக இறங்காது நம்மளோட அக்கௌண்ட்டை நீங்கள் ஃபாலோ பண்ணலன்னா மறக்காமல் ஃபாலோ பண்ணியிருக்கேன் வாங்க அது என்ன செட்டிங்ஸ் அப்படிங்கிறத ஒன்று நம்ம நம்ம பார்க்கலாம் இப்ப நம்ம பார்க்க போறது முதல் செட்டிங் ஸோ அந்த முதல் செட்டிங்ஸ் எப்படி ஆன் பண்றது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம் ஃபர்ஸ்ட் நீங்க மொபைல் ஆன் பண்ணதும் வந்து பாத்தீங்க அப்படின்னா தெளிவாக கட்டுங்க மொபைல் ஆன் பண்ணதும் இப்ப கீழே எழுத்துருங்க இந்த கீழ் கீழே எழுத்தீங்க அப்படின்னா அந்த இதெல்லாம் வரும் இந்த மாதிரியான ப்ளூடூத்து ஆட்டோ ரொட்டேட்டு ஃப்ளாஷ் லைட் இந்த மாதிரியான ஆப்ஸ் எல்லாம் வரும் ஸோ இந்த பக்கத்தில் தள்ளுனீங்க அப்படின்னா உங்களுக்கு லொக்கேஷன் சர்வீஸ்ன்னு காமிக்கு இந்த காமிக்கு இதில் இது வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஃபோனில் வந்து ஆன்ல தான் இருக்கும் ஸோ இதை லாங் ப்ரெஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு இது மாதிரி ஓப்பன் ஆகும் ஸோ இது மாதிரி ஓப்பன் ஆகுனாலும் கொஞ்சம் கீழே தள்ளுனீங்க அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா லொக்கேஷன் சர்வீஸ் அப்படின்னு இருக்கும் ஸோ இதை கிளிக் பண்ணிடுங்க கிளிக் பண்ணதும் கீழே வந்து தள்ளுனீங்க அப்படின்னா இங்கே வந்து ஒய்ஃபை ஸ்கேனிங் அண்ட் ப்ளூடூத் ஸ்கேனிங் இருக்கும் இது ரெண்டுமே வந்து பாத்தீங்கன்னா ஆனில் தான் இருக்கும் ஸோ இதை கிளிக் பண்ணிவிட்டு இதை ஒரு தடவை ஆஃப் பண்ணிடுங்க அதே மாதிரி கீழே வந்தீங்க அப்படின்னா ப்ளூடூத் இருக்குல்ல இதையும் ஒரு தடவை ஆஃப் பண்ணிடுங்க இதை ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களோட வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒய்ஃபை ஸ்கேனிங் அண்ட் ப்ளூடூத் ஸ்கேனிங் ஒர்க் ஆகாது ஒர்க் ஆகாது அப்படின்னா சீக்கிரமாக வந்து பேட்ரி குறையாது இதனால கூட மொபைல் வந்து ஹேங் ஆகிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது ஸோ இதெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா யூஸ் லொக்கேஷன் இருக்கும் ஸோ இதையும் மறக்காம ஆஃப் பண்ணியிருக்கேன் இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எப்போ தேவைப்படும் அப்படின்னா நீங்க எப்பயாவது வந்து மொபைல்ல மேப் மேப் யூஸ் பண்ணுறப்பையோ இல்லை யாருக்காவது வந்து லொக்கேஷன் ஷேர் பண்ணும்போது மட்டும்தான் இதை யூஸ் பண்ற மாதிரி வரும் ஸோ இது வந்து எப்பவுமே ஆன்ல இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா வந்து பேட்டரி வந்து குறைஞ்சிக்கிட்டே இருக்கும் அது மட்டும் இல்லாமல் ஃபோன் ஹேங் ஆகிறதுக்கு ஒரு ஐம்பது வாய்ப்புகள் இருக்கு ஸோ மறக்காம வந்து இந்த யூஸ் லொக்கேஷனை எப்பவுமே நீங்க ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன் ஸோ ஆஃப் பண்ணி வச்சுட்டு பேக் வந்தீங்க அப்படி இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறோம் ஸோ ரெண்டு வேளை வச்சு இழுத்திங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்துடும் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா யூஸ்லைசேஷன் ஆஃபில் இருக்குது ஸோ இங்கே வந்து நம்ம ஆஃப் பண்ணிட்டோம் இப்போ நம்ம பார்க்க போகிறது ரெண்டாவது செட்டிங்கு ரெண்டாவது செட்டிங் பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துக்கிட்டீங்களே பார்த்துக்கிட்டதுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு கலரில் சப்ஸ்க்ரை அப்படின்னு காமிக்கும் இதை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும் பார்த்திங்கன்னா இங்கே ஒரு பெல் மாதிரி காமிக்கும் இந்த பெல்லை கொடுத்துட்டு கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஆல் அப்படின்னு கொடுங்க ஏன் எதனால் கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான யூஸ்ஃபுல்லான வீடியோ இந்த மாதிரியான யூஸ்ஃபுல் வீடியோ நான் போடும்போது உங்களுக்கு வந்து மேலே வந்து இப்படி நோட்டிஃபிகேஷன் காமிக்கும் உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் அதை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம் அது மட்டும் இல்லாமல் ஒரு லைக்கும் பண்ணிடுங்க ஏன் லைக் பண்ண சொல்கிறேன் அப்படின்னா நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் இன்னும் நிறைய வீடியோ போடுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஸோ மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அமைக்கிறேங்க வாங்க இப்போ நம்ம ரெண்டாவது செட்டிங்ஸை பார்க்கலாம் ரெண்டாவது செட்டிங்ஸ்க்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா உங்கள் ஃபோனில் வந்திங்கன்னா ஆண்ட்ராய்ட் மொபைலில் ப்ளே ஸ்டோர் கண்டிப்பாக இருக்கும் ஸோ ப்ளே ஸ்டோரை க்ளிக் பண்ணிடுங்க இதை ஓப்பன் பண்ணது பார்த்திங்கன்னா மிக கார்னரில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோடய ஃபோட்டோ போட்டிருக்கும் இல்லைன்னா இந்த மாதிரி எழுதிருக்கும் ஏதோ ஒரு நேம் உங்கள் உங்களோட ஜிமெயில் வீடியோட முதல் லெட்டர் இங்கே இருக்கும் ஸோ இதை வந்து இப்படி கிளிக் பண்ணிடுங்க க்ளிக் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு நிறைய ஆப்ஷன் இருக்கும் இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா செட்டிங்ஸ்னு ஒன்று இருக்கும் ஸோ செட்டிங்ஸை க்ளிக் பண்ணிங்க அப்படின்னா மேலே நெட்ஒர்க் ப்ரெஃபரன்ஸ் அப்படின்னு காமிக்கும் ரெண்டாவதாக இருக்கும் இதை க்ளிக் பண்ணிடுங்க க்ளிக் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா ஆப் டவுன்லோட் ப்ரெஃபரன்ஸ் நல்லா கவனிச்சிங்க ரொம்ப முக்கியமானது இதில் போயிட்டு ஸோ இதை க்ளிக் பண்ணிடுங்க க்ளிக் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா எல்லா ஃபோன்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஓவர் இனி நெட்ஒர்க் ஓவர் ஒய்ஃபை ஒன்லி ஸ்ட்மி எவர்டையும் அடுக்கும் நிறைய ஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா ஓவர் எனி நெட்வொர்க் தான் இருக்கும் உங்கள் ஃபோனில் கூட அப்படி தான் இருக்கும் இது என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய விதமான அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க கேம் டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க இன்ஸ்டாகிராம் டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க வாட்ஸ்அப் டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க இன்னும் நிறைய விதமான அப்ளிகேஷன்லாம் டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஆப்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா அடிக்கடி வந்து உங்களுக்கு அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க அப்டேட் கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ஃபோன் வந்து தானாகவே அப்டேட் ஆயிரும் ஸோ அது மாதிரியான அப்டேட்டு கொடுக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஃபோனில் வந்து சார்ஜ் குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அதேமாதிரி ஃபோனு ஹேங் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு அதை தடுக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த ஃபஸ்ட் நீங்கள் எவ்வரி டைம்னு கொடுத்துட்டு ஓகே கொடுத்துணும் அப்படி ஓகே கொடுத்தீங்க அப்படின்னா உங்களோட வாட்ஸ்அப்லையோ இல்லை ஃபேஸ்புக்லையோ இன்ஸ்டாகிராம்லையோ யூடியூப்லேயோ வந்து ஏதாவது அப்டேட் கொடுக்கும்போது மேலே வந்து இது மாதிரி நோட்டிஃபிகேஷன் காமிக்கும் உங்களுக்கு தேவை அப்படின்னா நீங்கள் வந்து அப்டேட் கொடுக்கலாம் தேவை இல்லை அப்படின்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம் இந்த மாதிரி கொடுக்குற மூலியமாக உங்களோட ஃபே ஃபோனோட சார்ஜ் வந்து நல்லா நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து ஐம்பது பர்சன்ட்டுக்கு மேலே இருக்குது அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃபோன் வந்து நல்ல ஸ்பீடாகவும் இருக்கும் ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது மூணாவது செட்டிங் ரொம்பவே ஒரு முக்கியமான செட்டிங் இப்போ நம்ம ஆன் பண்ண போகிறது வந்து பார்த்திங்கன்னா டெவலப்பர் ஆப்ஷனை அதுக்கு நீங்கள் என்ன பண்ணுனா உங்கள் ஃபோனில் வந்து செட்டிங்ஸ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும் பாருங்கள் செட்டிங்ஸை ஓப்பன் பண்ணிங்க செட்டிங்ஸை ஓப்பன் பண்ணிவிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்க அப்படின்னா அபோட் ஃபோன் வரும் இங்கே வந்து பார்த்திங்கன்னா அபோட் ஃபோன் இருக்கும் ஒரு சில ஃபோனில் மை ஃபோன் இருக்கும் ஸோ இந்த அபோட் ஃபோனை க்ளிக் பண்ணிருங்க கிளிக் பண்ணதும் பார்த்திங்கன்னா கீழே அப்படி ஸ்கோல் பண்ணிங்க அப்படின்னா சாஃப்ட்வேர் இன்ஃபர்மேஷன் ஸ்டேட்டஸ் லீகல் இன்ஃபர்மேஷன் கஸ்டமர் சர்வீஸ் இருக்கும் அதில் வந்து பார்த்திங்கன்னா சாஃப்ட்வேர் இன்ஃபர்மேஷன் இதை கிளிக் பண்ணிருங்க கிளிக் பண்ணது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய விதமான ஆப்ஷன் இருக்கும் அதில் வந்து பார்த்திங்கன்னா பில்ட் நம்பர் நல்லா பாருங்கள் இந்த பில்ட் நம்பர் இருக்கும் இந்த பில்ட் நம்பரை ஏழு தடவை டச் பண்ணணும் ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழு தடவை டச் பண்ணணும் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டெவலப்பர் ஆப்ஷன் வந்து உங்கள் ஃபோனில் வந்து எனபிள் ஆகிடும் முக்கியமாக நிறைய மொபைலில் வந்து பார்த்தீங்கன்னா எனபிள் பண்ணி வச்சிருக்க மாட்டேங்க மறக்காமல் அதை வந்து எனபிள் பண்ணிடுங்க எனபிள் பண்ணிவிட்டு பேக்கில் வந்துடுங்க இப்படி பேக்கில் வந்தீங்க அப்படின்னா அந்த டெவலப்பர் ஆப்ஷன் வந்து இதில் வந்துருக்கும் அதை நம்ம எப்படி செக் பண்ண போகிறோம் அப்படின்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா செட்டிங்ஸ் ஃபஸ்ட்லேருந்து வரேன் இப்போ வந்து செட்டிங்ஸ் எங்கே இருக்குது இந்த செட்டிங்ஸ் போயிட்டு மேலே சர்ச் பார் இருக்கு பாருங்கள் இதில் போயிட்டு டெவலப்பர் அப்படின்னு டைப் பண்ணுவீங்க டெவலப்பர் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும் ஒரு சில ஃபோனில் வராது அப்படி வரலை அப்படின்னா கீழ வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு அடிஷனல் செட்டிங்னு இருக்கும் அடிஷனல் செட்டிங்கு அப்படி இல்லைனா வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு சிஸ்டம் அப்படின்னு இருக்கும் இந்த ரெண்டு செட்டிங் அடிஷனல் செட்டிங் இருக்கும் அப்படி இல்லாத பட்சத்தில் சிஸ்டம்னு இருக்கும் இந்த சிஸ்டத்தில் க்ளிக் பண்ணிடுங்க சிஸ்டத்தில் கிளிக் பண்ணிவிட்டு கீழே ஸ்க்ரோல் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இங்கே இருக்கு பாருங்கள் டெவலப்பர் ஆப்ஷன் இங்கே இருக்குது இதை க்ளிக் பண்ணிடுங்க க்ளிக் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபோனில் வந்து ஆன் அண்ட் ஆஃபில் இருக்கும் ஒருவேளை உங்கள் ஃபோனில் வந்து ஆஃபில் இருந்துச்சு அப்படின்னா இப்போ வந்து என் ஃபோனில் ஆல்ரெடி ஆன்ல இருக்குது ஒருவேளை உங்கள் ஃபோனில் ஆஃபில் இருந்துச்சுன்னா இப்படி ஆன் பண்ணிடுங்க மஸ்ட் இருந்தால் ஆன் பண்ணிடுங்க ஆன் பண்ணிவிட்டு கீழே வந்தீங்க அப்படின்னா அப்படி கீழே ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே வாங்க கீழே வந்து ஸ்க்ரோல் பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா கடைசியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு நான் காணிக்கிற பாருங்க மறக்காமல் அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணிடுங்க தெளிவாக கேளுங்க கீழே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லா கீழே தள்ளிகிட்டே வரும் ஏன்னா நிறைய விதமான ஆப்ஷன் இதில் இருக்கும் இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் ப்ராசஸ் லிமிட் அப்படின்னு காமிக்கும் பேக்ரவுண்ட் ப்ராசஸ் லிமிட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்படி கிளிக் பண்ணுங்கள் கிளிக் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாண்டர்ட் லிமிட்டு நோ பேக்ரவுண்ட் ப்ராசஸ் அட் மோஸ்ட் ஒன் ப்ராசஸ் அப்படின்னு இருக்கும் இது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ஃபோன்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாண்டர்ட் லிமிட்டட் தான் இருக்கும் அதை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நோ பேக்ரவுண்ட் ப்ராசஸ்ன்னு கொடுத்துருங்க ஸோ இது ஏன் கொடுக்க சொல்கிறேன் அப்படின்னா உங்கள் ஃபோனில் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட்லி வந்து நிறைய அப்ளிகேஷன் வந்து டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க அது உங்களுக்கே தெரியாமல் ரன்னிங்கில் இருந்துகிட்டு இருக்கும் ஸோ ரன்னிங்கில் இருக்கிறதுனால வந்து உங்களோட பேட்டரி வந்து சீக்கிரமாக வேஸ்ட் ஆகும் அது இல்லாமல் மட்டும் உங்கள் ஃபோன் ஹேங் ஆகிறதுக்காக ஒரு நூறு பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது ஸோ இந்த மாதிரியான செட்டிங்ஸ்லாம் உங்கள் ஃபோனில் நீங்கள் சேஞ்ச் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களோட ஃபோன் வந்து ஹேங் ஆகாது கண்டிப்பாக ஸ்பீடாக இருக்கும் அது இல்லாமல் பே பேட்டரியும் நல்லாவே நிற்க்கும் இப்போ நான் சொல்லிக் கொடுத்த செட்டிங்ஸ் எல்லாம் உங்கள் ஃபோனில் சேஞ்ச் பண்ணிவிட்டு ஒரு தடவை உங்கள் ஃபோனை சுவிச் ஆஃப் பண்ணிட்டு ஆன் பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட ஃபோனும் ஸ்பீடாக இருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிடுங்க கமெண்ட் பண்ணிடுங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க நன்றி வணக்கம்